ஆட்டிடையன் அரசரான கதை. தாவீது இஸ்ரேல் குலத்தின் வழிகாட்டியாக இறைவனின் அருள் பெற்ற சாமுவேலிருந்து மக்களை வழிநடத்தி கொண்டிருந்த காலகட்டம் அது. மக்களோ தங்களுக்கு ஒரு அரசன் வேண்டும் என்று சாமுவேலிடம் முறையிட்டார்கள். சாமுவேல் கடவுளின் விருப்பத்திற்கிணங்க சவுல் என்பவரை அரசராய் நியமித்தார். அவர்தான் இஸ்ரேல் குலத்தின் முதல் அரசர். அதுவரை இஸ்ரேலுக்கென்று அரசர் யாரும் இருந்திருக்கவில்லை. அவர்களை வழிகாட்ட வழிகாட்டிகள் மட்டுமே இருந்தார்கள். சவுல் தன்னுடைய அரசாட்சியின் முதல் சில ஆண்டுகள் கடவுளின் சொற்படி மிகவும் சிறப்பாக ஆட்சி செய்து வந்தார். ஆனால் நாள்கள் செல்ல செல்ல சவுலிடம் அரசருக்குரிய ஆணவம் வந்து குடியேறியது. அவர் கடவுளின் கட்டளைகளை மீறிச் செல்ல ஆரம்பித்தார். கடவுளுடைய வார்த்தைகளை கேளாமல் அவருக்கு பலிகள் மட்டும் செலுத்தி வந்தார். எனவே கடவுள் சவுலிடமிருந்து தன்னுடைய அருளை விலக்கிக் கொள்வதென்று முடிவெடுத்து சாமுவேலை அழைத்தார். சாமுவேல், சாமுவேல்! கடவுள் சாமுவேலை அழைத்தார். ஆண்டவரே பேசும், என்னுடைய காதுகள் காத்திருக்கின்றன. சாமுவேல் பணிந்தார். சவுல் வழி மாறி போய்விட்டான். இப்போதெல்லாம் அவன் என்னுடைய வார்த்தைகளை மதிப்பதில்லை. தன் விருப்பம் போல ஆட்சி அமைக்கிறான். எனக்கு வழிகள் முக்கியமில்லை, என்னுடைய வழிகளில் நடப்பதே முக்கியம். சவுல் அரசாணவத்தோடு என்னை அவமதித்து விட்டான். எனவே நான் புதிதாக ஒரு அரசனை தேர்ந்தெடுப்பதென முடிவு செய்து விட்டேன், ஆண்டவர் சொன்னார். கூறும் ஆண்டவரே, கேட்கிறேன், சாமுவேல் சொன்னார். பெத்லகேமில் உள்ள ஈசாய் என்பவனுடைய வீட்டுக்கு போ. அவர்களில் ஒரு மகனை அடுத்த மன்னனாக திருப்பொழிவு செய், கடவுள் சொன்னார். அக்காலத்தில் கடவுள் ஒருவரை தெரிந்து கொண்டால் அவருடைய தலையில் கடவுளின் அருள் பெற்றவரை கொண்டு எண்ணெய் பூசி முத்தமிடச் செய்தல் வழக்கமாக இருந்தது. அதையே திருப்பொழிவு அல்லது அபிஷேகம் என்று அழைத்தார்கள். ஐயோ ஆண்டவரே, நான் எப்படி போவேன்? சவுல் கேள்விப்பட்டால் என்னை கொன்று விடுவானே. அவனுக்கு பதிலாக ஆட்சியில் இன்னொருவர் அமரப்போகிறார் என்னும் செய்தியே அவரை கொலைவெறி கொள்ளச் செய்யுமே, சாமுவேல் பயந்தார். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ ஈசா வீட்டுக்கு போ. சவுல் உன்னை ஒன்றும் செய்யாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். யாராவது உன்னிடம் ஏதாவது கேட்டால் கடவுளுக்கு பலி செலுத்தச் செல்கிறேன் என்று சொல். திருப்பொழிவுக்காய் போகிறேன் என்று சொல்ல வேண்டாம், கடவுள் சொன்னார். உம் வார்த்தைகளுக்கு கட்டுப்படுகிறேன் கடவுளே. ஆனால் ஈசாவிற்கு ஒரு மகன் தானா? ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இருப்பார்கள் என்றால் நான் அவனை எப்படி அடையாளம் காண்பேன்? சாமுவேல் கேட்டார். அதை பற்றி கவலை உனக்கு எதற்கு? நான் அவனை உனக்கு அடையாளம் காட்டுவேன், கவலைப்படாதே, ஆண்டவர் சொன்னார். சாமுவேல் கடவுளின் வார்த்தைக்கு இணங்கி பெத்லகேமிற்கு சென்றார். பெத்லகேமில் உள்ள மக்கள் சாமுவேலை கண்டதும் அஞ்சினர். ஏனென்றால் சாமுவேல் கடவுளோடு இருக்கும் மனிதர் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். பெத்லகேமின் கடவுள் பெத்லகேமின் மீது ஏதேனும் கோபம் கொண்டாரோ, அதை அறிவிக்கத்தான் சாமுவேல் வந்திருக்கிறாரோ என்று மக்கள் பயந்தார்கள். ஐயா, உமது வருகையின் நோக்கம் என்ன? சமாதானம் தானே? மக்கள் சாமுவேலை அணுகி கேட்டார்கள். ஆம், கவலைப்படாதீர்கள். நான் ஆண்டவருக்கு ஒரு பலியிட வேண்டும், அதற்காக தான் இங்கே வந்திருக்கிறேன் சாமுவேல் சொன்னார். வாருங்கள், உங்கள் வரவு நல்வரவாகட்டும். நிம்மதியடைந்த மக்கள் அவரை அன்புடன் வரவேற்றார்கள். நன்றி, நான் முதலில் ஈசாயின் வீட்டுக்கு செல்ல வேண்டும். அவர்களும் என்னோடு பலியில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதே கடவுளின் விருப்பம் சாமுவேல் சொன்னார். மக்கள் சாமுவேலுக்கு ஈசாயின் வீட்டை காட்டினார்கள். சாமுவேல் ஈசாயின் வீட்டுக்குள் சென்றார். அங்கே ஈசாயின் மூத்த மகன் எலியா நின்றிருந்தார். எலியா அழகும் வலிமையும் நிறைந்தவனாக நல்ல உயரமானவனாக இருந்ததை பார்த்த சாமுவேல், இவர்தான் கடவுள் தேர்ந்தெடுத்த நபராக இருக்க வேண்டும் என்று நினைத்தார். கடவுளோ, இவன் அல்ல, நான் தேர்ந்தெடுத்தவன். நீ அவனுடைய உயரத்தையும் தோற்றத்தையும் வைத்து கணக்கிடுகிறாய், ஆனால் நான் அகத்தை பார்ப்பவன் என்றார். சாமுவேல் ஈசாயின் இரண்டாவது மூன்றாவது என வீட்டிலிருந்து ஈசாயின் ஏழு மகன்களையும் சந்தித்தார். கடவுளோ அனைவரையும் நிராகரித்தார். சாமுவேல் ஈசாயை பார்த்தார். உனக்கு ஏழு பேர் மட்டுமல்லவே, வேறு பிள்ளைகள் இருக்க வேண்டுமே என்றார். ஈசா வியந்தார். ஆம், நீங்கள் உண்மையிலேயே கடவுளின் அருள் பெற்றவர்தான். எனக்கு இன்னும் ஒரு மகன் இருக்கிறான். அவன் பெயர் தாவீது. அவன் மாடு மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்றார் ஈசா. அவனையும் என்னிடம் அழைத்து வாருங்கள் சாமுவேல் சொன்னார். சரி, அவனை அழைத்து வர ஆள் அனுப்புகிறேன். நாம் இப்போது உணவு உண்போம், வாருங்கள் ஈசா அழைத்தார். இல்லை, தாவீதை காணும் வரை நான் உணவு உண்ண மாட்டேன் சாமுவேல் மறுத்தார். தாவீது அழைத்து வரப்பட்டு சாமுவேலின் முன்னால் நிறுத்தப்பட்டார். ஆடுகளை மேய்ப்பவனுக்கான உடையுடனும் கையில் கோலுடனும் உதட்டில் புன்னகையுடனும் சாமுவேலின் முன்னால் வந்து நின்றான். சாமுவேல் தாவீதை பார்த்தார். மிகவும் இளையவனாகவும் அழகானவனாகவும் தைரியசாலியாகவும் இருந்த தாவீதை பார்த்து சாமுவேல் மகிழ்ந்தார். கடவுளே பேசும், இவன்தான் நீ தேர்ந்தெடுத்தவனா? சாமுவேல் மனதுக்குள் கடவுளிடம் உரையாடினார். கடவுள் சாமுவேலிடம், இவனை தான் நான் தேர்ந்தெடுத்தவன். இவன் எத்தனை சிறப்புக்குரியவன் என்பதை இஸ்ரேல் மக்கள் விரைவில் கண்டுகொள்வார்கள். இவனை அபிஷேகம் செய் என்றார். சாமுவேல் உடனே எழுந்து எண்ணெய் நிரப்பப்பட்டு நிறைக்கப்பட்டிருந்த கொம்பை எடுத்து எண்ணெயை தாவீதின் தலையில் வார்த்து, இவனை நான் திருப்பொழிவு செய்துள்ளேன். இவன் மேல் இனிமேல் ஆண்டவர் குடியிருப்பார். இவன் செய்ய வேண்டியதையெல்லாம் அவர் அவனுக்கு தெரியப்படுத்துவார் என்றார். தாவீதின் தந்தையும் சகோதரர்களும் ஆச்சரியப்பட்டார்கள். தாவீதிற்கு கிடைத்த மகா வாக்கியத்தை நினைத்து எல்லோரும் கடவுளை புகழ்ந்தார்கள். சாமுவேல் தன்னுடைய வேலை நன்றாக நிறைவேறிய சந்தோஷத்தில் நாடு திரும்பினார். தாவீது ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டதும் சவுலிடமிருந்து ஆண்டவருடைய ஆவி வெளியேறி தாவீதிடம் வந்து குடிகொண்டது. சவுலிடம் தீய ஆவி ஒன்று வந்து இறங்கியது. அன்று முதல் சவுலிடமிருந்த அமைதியும் நிம்மதியும் காணாமல் போய்விட்டன. சவுலின் பணியாளர்கள் சவுலை பார்த்து, அரசே, நீங்கள் நிம்மதியில்லாமல் கஷ்டப்படுகிறீர்கள். நன்றாக யாழ் மீட்டக்கூடியவன் ஒருவனை அழைத்து வரவா? அந்த இசையில் உங்கள் உடலும் உள்ளமும் உறக்கமடையக்கூடும், உற்சாகமடையும் என்றார்கள். சவுலும், சரி, நன்றாக யாழ் மீட்டக்கூடிய ஒருவனை என்னிடம் கொண்டு வாருங்கள். என்னால் இந்த மனநிலையில் இருக்க முடியாது. எனக்கு மகிழ்ச்சியும் அமைதியும் வேண்டும் என்றார். பணியாளர்கள் நல்ல யாழ் மீட்பவனை தேடி அலைந்தார்கள். கடைசியில் ஒரு இளைஞனை கண்டுபிடித்தார்கள். அவன் அழகாகவும் யாழ் மீட்டுவதில் மிகவும் திறமை வாய்ந்தவனாகவும் இருந்தான். அவன்தான் தாவீது.
தாவீது சவுலின் அரண்மனைக்கு வேலையாளாய் அமர்த்தப்பட்டான். சவுலுக்கு பதிலாக அரசாள வேண்டும் என்று கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தாவீது இப்போது சவுலின் அரண்மனையில் சவுலின் மனமகிழ்ச்சிக்காக யாழ் மீட்டும் பணியில் சேர்ந்தான். தாவீது திருப்பொழிவு செய்யப்பட்டவர் என்னும் செய்தியை சவுல் அறிந்திருக்கவில்லை. சவுலின் மீது தீய ஆவி இறங்கி வந்து சவுலை நிம்மதியில்லாமல் ஆக்கும் போதெல்லாம் தாவீது தன்னுடைய யாழை எடுத்து மீட்டுவான். சவுலும் அமைதியடைவார். தாவீதின் திறமையை கண்ட சவுல் அவரை தன்னுடைய ஆயுதங்களை தாங்கி வரும் படைகலன் தாங்குவோனாக நியமித்தான். தாவீது மகிழ்ந்தார். ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த தனக்கு அரண்மனையில் நல்ல வேலை கிடைத்திருக்கிறது என குதூகலித்தார். சவுலின் அரசாட்சிக்கு பெலிஸ்தியரிடமிருந்து மீண்டும் மிரட்டல் வந்தது. இதற்கு முன்பும் பல முறை பெலிஸ்தியர்கள் இஸ்ரேலை தாக்கியதுண்டு. இந்த முறையும் அவர்கள் போர் தொடுத்து வந்தார்கள். பெலிஸ்தியர்கள் போர் ஒலியை கேட்ட இஸ்ரேல் மக்கள் பயந்து நடுங்கினார்கள். தங்கள் உயிரும் உடைமைகளும் தப்புமா என்று கலங்கினார்கள். அதற்குள் பெலிஸ்தியர்கள் இஸ்ரேல் நாட்டுக்கு படையெடுத்து வந்து எல்லையில் அமைந்திருந்த ஏலா பள்ளத்தாக்கின் கரையை வந்தடைந்தார்கள். பெலிஸ்தியரின் படை ஏலா பள்ளத்தாக்கின் மறுகரையில் ஒன்று திரண்டு நின்றது. சவுல் தன்னுடைய படை வீரர்களை திரட்டி பள்ளத்தாக்கின் இந்த கரையில் நின்றார். போர் நடைபெறப் போகிறது என்பதை அறிந்த தாவீது அரண்மனையை விட்டு தன்னுடைய வீட்டுக்கு சென்று மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தான். தாவீதின் மூத்த சகோதரர்கள் சவுலுடைய படை வீரர்கள் கூட்டத்தில் இருந்தார்கள். பெலிஸ்தியரின் கூட்டத்தில் கோலியாத் என்ற ஒரு படைத்தலைவன் இருந்தான். அவன் மிக மிக அதிக உயரமும் கம்பீரமாக ஒரு மலையை நிமிர்ந்து நிற்பது போல் இருந்தான். அவன் தன் படை அணிவகுப்பிலிருந்து முன்னே வந்து, சவுலின் அடிமைகளே, நீங்கள் போருக்கு அணிவகுத்து நிற்கிறீர்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? அப்படி தைரியமுடைய ஆண்கள் உங்களுடைய இருந்தால் முன்னே வாருங்கள், என்னை போரிட்டு வெல்லுங்கள். நீங்கள் வென்றால் பெலிஸ்தியர்கள் எல்லோரும் உங்கள் அடிமைகளாவோம். இல்லையேல் நீங்கள் எங்கள் அடிமைகள். சம்மதமா? கோலியாத் கர்ஜித்தான். இஸ்ரேல் நடுங்கினார்கள். யாருமே அவனுடன் போரிட முன்வரவில்லை. அதே நேரத்தில் தாவீதின் தந்தை தாவீதை அழைத்து, தாவீது, நீ உன்னுடைய சகோதரர்களுக்கு கொஞ்சம் அப்பங்களை எடுத்து போ. அவர்கள் பெலிஸ்தியருக்கு எதிரான போருக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். அவர்களுக்கு போதிய உணவு கிடைக்குமா தெரியவில்லை என்றார். தந்தை சொல் மீறாத தாவீதும் தன்னுடைய சகோதரர்களுக்கு கொடுப்பதற்காக அப்பங்களை எடுத்துக்கொண்டு படைகளத்துக்கு சென்றார். அங்கிருந்த படைத்தலைவர் ஒருவரிடம் அப்பளங்களை ஒப்படைத்தார். கோலியாத் தன்னுடைய கர்ஜனையை நிறுத்தவில்லை. கோழைகளே, ஒருத்தர் கூட தைரியசாலி இல்லை என்றால் எதற்காக இந்த அணிவகுப்பு? கோலியாத் சத்தமாய் சிரித்தான். தாவீதின் காதுகளுக்குள்ளே கோலியாத்தின் ஆணவ குரல் வந்து விழுந்தது. தாவீது ஆவேசமடைந்தான். இவனை யாராவது போய் வெட்டு வெட்டி வீழ்த்த வேண்டியதானே? தாவீது படைவீரர்களை கேட்டார். ஐயோ, அவன் மிகவும் வலிமையானவன். சிறு வயது முதலே அவன் போர் தந்திரங்களும் சூத்திரங்களும் கற்றவன். அவனை வீழ்த்துவதற்கு தேவையான வலிமையானவர்கள் யாரும் நம்மிடம் இல்லை. படைவீரர்கள் பயந்தார்கள். ஏதாவது பரிசு அறிவித்திருந்தால் வீரர்கள் போரிட முன்வந்திருப்பார்களோ? தாவீது கேட்டார். அட, அதெல்லாம் எப்பவே அறிவிச்சாச்சு. கோலியாத்தை தனியாக சென்று கொல்பவனுக்கு சவுல் ஏராளமான செல்வம் அளித்து தன்னுடைய மகளையே திருமணம் செய்து வைப்பதாக அல்லவா சொல்லியிருக்கிறார். படைவீரர்கள் சொல்ல தாவீது ஆச்சரியப்பட்டார். அப்படி சொல்லியுமா யாரும் இன்னும் போரிடப் போகவில்லை? தாவீது மீண்டும் கேட்டார். தாவீதின் சகோதரர்கள் இதை கேட்டு கோபமடைந்து, போடா, உன் வேலையை பார்த்து கொண்டு போ, வேடிக்கை பார்ப்பதற்காக வந்திருக்கிறாய் நீ என்று தாவீதை துரத்தினார்கள். தாவீதோ வாழும் கடவுளையே விருத்த சேதனம் செய்யும் வழக்கமில்லாத ஒரு பெலிஸ்தியன் சவால் விடுகிறான்.
அவனுக்கு அஞ்சி பேசாமல் இருக்கிறீர்களே கோழைகளே, நானாயிருந்தால் நிச்சயமாக போரிட்டு அவனை கொல்வேன் என்றான். சகோதரர்கள், ஆணவம் பிடித்தவன் நீ, சாக வேண்டுமானால் போருக்கு போ, உயிர் வேண்டுமென்றால் ஊருக்கு போ என்று அவரை துரத்தினார்கள். தாவீது பயப்படவில்லை. கோலியாத்துடன் போரிடத்தான் தயாராயிருப்பதாக அவன் எல்லோர் முன்னிலும் கூறினான். தகவல் சவுலின் காதுகளுக்கு போனது. சவுல் தாவீதை அழைத்தான். தாவீது, நீ என் அன்புக்குரியவன். சிறுவனான உன்னால் இந்த அசுரபலம் படைத்த பெலிஸ்தியனை வீழ்த்த முடியாது. நீ அதற்குரிய பயிற்சி பெறாதவன். சவுல் எச்சரித்தார். கவலைப்படாதீர்கள், நான் கடவுளின் அருளுடன் போரிடுவேன், அவனை வெல்வேன் என்றான் தாவீது. குருட்டுத்தனமான நம்பிக்கை வெல்லாது தாவீது. எந்த தைரியத்தில் நீ போரிடப் போகிறாய்? என்ன முன்னனுபவம் உனக்கு இருக்கிறது? சவுல் கேட்டார். நான் ஆடு மாடுகளை மேய்க்கும் போது எதிர்படும் கொடிய விலங்குகளை எல்லாம் அடித்து கொண்டிருக்கிறேன். என்னை பொறுத்தவரை கோலியாத்தும் விலங்குதான், அவனையும் என்னால் கொல்ல முடியும், தாவீது உறுதியாய் சொன்னான். தாவீதின் உறுதியைக் கண்ட சவுல் தாவீதை போருக்கு அனுப்ப சம்மதித்தான். தாவீதுக்கு படைக்கலன்களும் கவசங்களையும் கேடயங்களையும் கொடுத்தான். தாவீது கவசங்களை போட்டுக்கொண்டு நடந்து பார்த்தான். அந்த பாரமான உடைகளை தூக்கி நடக்க முடியவில்லை அவனால். தடுமாறினான். சவுல் கவலைப்பட்டார். ஒரு கவசத்தையே தூக்கும் வலிமையற்ற தாவீது எப்படி கோலியாத்தை தாக்குவான் என்று சந்தேகப்பட்டார். தாவீது கவசங்களை எல்லாம் கழற்றிவிட்டு தன்னுடைய மேய்ப்பர்கள் ஆடை அணிந்து கொண்டான். நேராக ஆற்றங்கரைக்கு சென்று நான்கைந்து கூழாங்கற்களை எடுத்து தன்னுடைய பையில் போட்டுக்கொண்டான். தன்னுடைய கவனை எடுத்து இடுப்பில் சொருகி கொண்டான். அவ்வளவுதான் அவனுடைய போர் தயாரிப்பு. நேராக கோலியாத்தின் முன்னால் சென்று நின்றான். கோலியாத் பார்த்தான். தனக்கு முன்னால் ஒரு சின்ன உருவம் நிற்பதைக் கண்டு சத்தமாய் சிரித்தான். என்ன, என்னை ஏளனம் செய்கிறீர்களா? போரிடுவதற்கு ஆள் அனுப்பச் சொன்னால் விளையாடுவதற்கு ஆள் அனுப்பியிருக்கிறீர்களா? மொத்த இஸ்ரேல் படையிலும் உள்ள என்னோடு போரிட வந்திருக்கும் வீரனை பாருங்கள் என்று சொல்லி சத்தமாய் சிரித்தான். தாவீது தன்னுடைய கோலை எடுத்து கோலியாத்துக்கு நேராக நீட்டி அளவை பார்த்து, அளவிடாதே, என்னுடன் போரிட நீ தயாரா என்றான். கோலுடன் அடிக்க வருகிறாயே, நான் என்ன நாயா? கோலியாத், பெலிஸ்தியர்களின் வீரத்தின் மொத்த உருவம் நான். உன்னை என்ன செய்கிறேன் பார், உன்னை அடித்து கொன்று பறவைகளுக்கு இரையாக்கிறேன் என்று கர்ஜித்தான். நீ வாளோடு ஈட்டியோடு வந்திருக்கிறாய், நான் கடவுளின் ஆவியோடு வந்திருக்கிறேன். நீ அழிவது நிச்சயம். தாவீதும் அசரவில்லை. கோலியாத்து மீண்டும் நகைத்தான். சரி பார்த்து விடுவோம், நானும் போருக்கு தயார் சொல்லிக்கொண்டே ஒரு பெரிய மரம் ஒன்று அசைந்து வருவது போல அவன் தாவீதை நெருங்கினான். தாவீது தன் பையில் இருந்த கூழாங்கல்லை எடுத்தான். இடையில் சொருகியிருந்த கவனை எடுத்து கூழாங்கல்லை அதில் வைத்து குறிபார்த்து கோலியாத்தின் நெற்றியில் அடித்தான். கூழாங்கல் பாய்ந்து சென்று கோலியாத்தின் நெற்றியில் பாய்ந்தது. கோலியாத் சற்றும் எதிர்பாராத தாக்குதலால் நிலைகுலைந்து பெருமலை ஒன்று சரிவது போல் சரிந்து விழுந்தான். பெலிஸ்தியர்கள் மலையென நம்பிய படைவீரன் ஒரு கூழாங்கல்லில் வீழ்ந்தான். தாவீது சற்றும் தாமதிக்கவில்லை. ஓடிச் சென்று கோலியாத்தின் வாளை எடுத்து அவன் தலையை வெட்டி வீழ்த்தினான். பெலிஸ்தியர்களின் தூண் சரிந்தது.
கோலியாத் வீழ்ந்த செய்தி கேட்டதும் பெலிஸ்தியர்கள் நடுங்கினார்கள். இஸ்ரேல் ஒரு சிறுவனே கோலியாத்தை கொல்லும் வலிமை படைத்தவன் என்றால் நாம் எல்லோருமே அழிவது நிச்சயம். தலைவன் இல்லாத படை வெற்றி பெறாது, உயிர் பிழைக்க வேண்டுமானால் ஓடிவிடுவோம் என்று தங்களுக்குள்ளே பேசிக்கொண்ட பெலிஸ்தியர்கள் நாலா பக்கங்களும் சிதறி ஓட ஆரம்பித்தார்கள். படை சிதறியதைக் கண்ட இஸ்ரேலர்கள் ஆனந்தமடை ஆனந்தமடைந்தார்கள். சிதறி ஓடிய படை இஸ்ரேல் கூட்டமாகச் சென்று சின்னாபின்னப்படுத்தினார்கள். பெலிஸ்தியர்களின் பிணங்களால் அந்த பள்ளத்தாக்கு பகுதி நிறைந்தது. பெலிஸ்தியர்கள் இருந்த பொருட்களையும் இஸ்ரேல் கொள்ளையடித்தார்கள். மாடு மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதின் புகழ் நாடு முழுவதும் பரவியது. சவுல் மன்னனுக்கு யோனதான் என்றொரு மகன் இருந்தான். யோனதான் தான் வயதொத்த தாவீதிடம் மிகவும் நட்புடன் பழகினான். இருவரும் இணைபிரியா நண்பர்களானார்கள். பெலிஸ்தியனான கோலியாத்தை வீழ்த்திய தாவீது ஒரு படையின் தலைவனாக நியமிக்கப்பட்டார். தாவீது மிகச்சிறந்த வீரனாக திகழ்ந்தார். புரிந்த போர்களெல்லாம் தாவீது மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றார். காரணம், கடவுள் அவரோடு இருந்தார். தாவீதின் சிறப்பை பார்த்த சவுல் மகிழ்ந்து அவனை தன்னுடைய முக்கியமான படைத்தளபதியாக நியமித்தார். படைத்தளபதியான தாவீது பெலிஸ்தியர்களோடு போரிட்டு அவர்களை விரட்டினார். நடந்த அனைத்து போர்களிலும் பெருவெற்றி பெற்ற தாவீதை நாட்டு மக்கள் எல்லாம் பெரிதும் பாராட்டினர். ஆடல் பாடலோடு அவரை வாழ்த்தி பாடினார்கள். சவுலும் மகிழ்ந்தார். ஒரு நாள் தாவீதை புகழும் விதமாக பெண்கள் ஆடலோடு சவுல் ஆயிரம் பேரை கொன்றார், தாவீது பதினாறாயிரம் பேரை கொன்றார் என்று பாடினார்கள். அதை கேட்ட சவுல் ஆத்திரமடைந்தான். நான் எத்தனை ஆண்டுகளாக மன்னனாக இருக்கிறேன், எத்தனையோ பொருள் வென்றிருக்கிறேன். நான் ஆயிரம் பேரை கொன்றதாகவும் நேற்று வந்த தாவீது பதினாயிரம் பேரை கொன்றதாகவும் பாடுகிறீர்களே என்று சவுல் கோபமடைந்தான். முதன்முறையாக சவுல் தாவீதின் மேல் பொறாமை கொண்டான். தாவீதின் புகழ் தன்னை விட அதிகமாகிவிட்டதால் இனிமேல் தாவீதை ஒழித்தால் தான் தன்னுடைய புகழ் தனக்கு திரும்ப கிடைக்கும் என்று தீர்மானித்தார். தாவீது நாட்டுக்கு ஏராளம் வெற்றிகளை தேடி தந்திருக்கிறார் என்பதையெல்லாம் சவுலின் பொறாமை நெஞ்சம் ஏற்றுக்கொள்ள மறுத்தது. தாவீது சாக வேண்டும் என்பது மட்டுமே அவரது மனதுக்குள் நிறைந்திருந்தது. தீய எண்ணங்களால் நிறைந்திருந்த சவுல் நிம்மதி இல்லாமல் புலம்ப துவங்கினார். சவுல் புலம்புவதைக் கண்ட பணியாளர்கள் தாவீதை கூட்டி வந்து சவுலின் முன்னால் யாழிசைக்குமாறு சொன்னார்கள். தாவீது யாழிசைக்க துவங்கினார். தனி அறையில் சவுல் அமர்ந்திருக்க அதற்கு எதிரே அமர்ந்து தாவீது அமைதியாக யாழிசைத்துக் கொண்டிருந்தார். சவுல் அமைதி அடைவதற்கு பதிலாக ஆத்திரமடைந்தார். என்னுடைய அரண்மனையில் வேலை செய்துவிட்டு என்னையே அவமானப்படுத்தி விட்டாயே பாவி என்று சவுலின் உள்ளம் கொதித்தது. அறையிலிருந்து ஈட்டி எடுத்து சவுல் தாவீதை நோக்கி எறிந்தார். தாவீது தடுத்தார். மீண்டும் சவுல் இன்னொரு ஈட்டி எடுத்து எறிய தாவீது அதையும் தடுத்தார். தாவீதுக்கு சவுலின் தீய எண்ணம் புரியவில்லை. தன்னை கொல்லத்தான் சவுல் ஈட்டி எறிகிறார் என்பதை கூட அவர் உணரவில்லை. சவுல் மன அமைதியின்றி இருப்பதால் தான் இப்படி நடந்து கொள்கிறார் என்று நினைத்தார். கடவுள் தாவீதுடன் இருந்தார். தாவீது மீண்டும் வெற்றிகள் மீது வெற்றிகளாக பெற்று குவித்துக் கொண்டிருந்தார். இதையெல்லாம் கண்டு கொண்டிருந்த சவுலுக்கு தாவீதை கொல்ல வேண்டும் என்னும் எண்ணம் வலுப்பட்டு கொண்டே இருந்தது. சவுல் ஒரு சூழ்ச்சி திட்டம் வகுத்தார். அதன்படி தன்னுடைய மகளை தாவீதுக்கு மணமுடித்து வைத்து அவனை பெலிஸ்தியர்கள் எதிரியாக்க வேண்டும். அப்போது எப்படியானாலும் பெலிஸ்தியர்கள் கையினால் இவன் மடிந்தே தீருவான் என்று மனதுக்குள் எண்ணிக்கொண்டார். தன் திட்டத்தின் முதல் கட்டமாக சில பணியாளர்கள் மூலமாக தாவீதிடம் தகவல் ஒன்றை அனுப்பினார். பணியாளர் சிலர் தாவீதை அணுகி, நீ பாக்கியவான்தான், இல்லை என்றால் அரசின் மகளையே மணக்கும் வரம் உனக்கு கிடைத்திருக்குமா என்று முணுமுணுத்தனர். என்ன உளறுகிறீர்கள்? அரசரின் மகளையா? நானா? சுத்த உளறல். தாவீது மறுத்தான். இல்லை, அரசர் சொல்வதை நாங்கள் எங்கள் காதால் கேட்டோம். அவர் உனக்கு தன்னுடைய மகளை திருமணம் செய்து வைக்கப் போகிறாராமே. பணியாளர்கள் மீண்டும் கூறின. ஐயோ, எனக்கு அதற்குரிய தகுதிகள் ஏதும் இல்லை. நான் இஸ்ரேல் மிகச்சிறிய குலத்திலிருந்து வந்தவன். எனக்கு என்ன தகுதி இருக்கிறது? அரசரின் மகளை மனைவியாக அடைய நான் அரசருக்கு எதை தர முடியும்? தாவீது தன்னை தாழ்த்தினார். நூறு பெலிஸ்தியர்களின் நுனித்தோலை நீ வெட்டி கொண்டு வர வேண்டும் என்பது மட்டுமே அரசன் விருப்பம். அதுதான் உமக்கு மிகவும் எளிதாயிற்றே. பணியாளர்கள் வஞ்சகமாக பேசினர். எப்படியாவது பெலிஸ்தியன் கையால் தாவீது மடியட்டும் என்பதே சவுலின் திட்டமாக இருந்தது. ஓ, அது என்னால் முடியுமே, தாவீது மகிழ்ந்தார். சவுல் நினைத்ததற்கு நேர்மாறாக அன்றே தாவீது இருநூறு பெலிஸ்தியர்களை கொன்று அவர்களின் நுனித்தோலை வெட்டி சவுலின் காலடியில் வைத்தார். சவுல் பேச்சற்றவரானார். தன் மகளை அவருக்கு மணமுடித்து வைத்தார். தாவீது சவுலின் மருமகனானார். மீண்டும் பெலிஸ்தியரோடு போர் ஒன்று நடந்தது. அந்த போரிலும் தாவீது மிகப்பெரிய வெற்றியடைந்தார். அன்றிரவு தாவீது யாழிசைத்துக் கொண்டிருக்கையில் சவுல் தாவீதை நோக்கி மீண்டும் ஈட்டி ஒன்றை எறிந்தார். அதிலிருந்தும் தாவீது தப்பினார். சவுல் தன் மீது பொறாமை கொண்டிருப்பது இப்போது தாவீதுக்கு புரிந்தது. இனிமேல் தான் அரண்மனையில் இருந்தால் கண்டிப்பாக கொல்லப்படுவோம் என்பதை அறிந்த சவுல் அங்கிருந்து தப்பியோடினார். சவுல் எப்படியாவது தாவீதை கொல்ல வேண்டும் என்று தேடி அலைந்தார். தாவீது நோபில் என்னும் இடத்திற்கு சென்று அங்குள்ள அபிலக் அபிமெலக் என்னும் குருவின் வீட்டில் ஒளிந்திருந்தார். அங்கு சில காலம் தங்கிய பின் அவர் காத் என்னும் இடத்துக்கு ஓடினார். அங்கே அரச பணியாளருக்கு தாவீதை அடையாளம் தெரிந்தது. எனவே அவர் பைத்தியக்காரர் போல உடையணிந்து வாயில் உமிழ்நீர் வடித்து கொண்டு நட நடமாடினார். எல்லோரும் பைத்தியக்காரர் என்று நினைக்க அவர் அங்கிருந்தும் தப்பினார். இதற்கிடையில் குருக்களோடு தாவீது தங்கியிருந்ததை கேள்விப்பட்ட சவுல் படைவீரர்களோடு புறப்பட்டு குருக்களை எல்லாம் அழித்தொழித்தான். தாவீது அங்கிருந்து ஓடி போயிருந்ததால் அவனால் தாவீதை கொல்ல முடியவில்லை. அங்கிருந்து தாவீது கெயிலா என்னும் இடத்துக்கு சென்றார். சில காலம் அங்கே தங்கியிருக்கையில் பெலிஸ்தியர்கள் அந்த நகரின் மீது படையெடுத்து வந்தார்கள். தாவீது மக்களை திரட்டி அவர்களை விரட்டினார். அங்கும் அவரால் அதிக நாள் தங்கியிருக்க முடியவில்லை. தாவீது அங்கே தங்கியிருக்கும் செய்தி சவுலுக்கு தெரிய வந்தது. தாவீது அங்கிருந்து சிபு சீபு என்னும் பாலை நிலத்தில் மலைகள் அடர்ந்த பகுதியில் ஒளிந்திருந்தார். சவுல் தாவீதை தேடி அதே மலைப்பகுதிக்கு வந்தார். தாவீது ஒரு மலை குகையில் நண்பர்கள் சிலரோடு பதுங்கி இருக்கையில் சவுலும் தாவீதை தேடி அந்த மலைப்பகுதியிலேயே சுற்றி வந்தார். அப்போது அவருக்கு சிறுநீர் கழிக்க வேண்டும் என்னும் உந்துதல் ஏற்பட்டது. சிறுநீர் கழிப்பதற்காக சவுல் தனியாக தாவீது தங்கியிருந்த மலைக்குகையின் வாசல் அருகே வந்தார். குகையின் உள்ளே தாவீதும் நண்பர்களும், குகை வாசல் இருட்டில் சவுல் தனியாளாய் வா, சவுலை கொல்ல சரியான சந்தர்ப்பம் அமைந்திருக்கிறது. அவன் இப்போது தனியனாய் வந்திருக்கிறான். ஒரு தாக்குதலை அவன் எதிர்பார்க்கவும் மாட்டான். அவனை கொன்றுவிட்டால் அதற்கு பின் நாம் பயந்து ஓடிக்கொண்டிருக்க வேண்டாம். நண்பர்கள் கிசுகிசுத்தார்கள். வேண்டாம், சவுல் கடவுளின் அபிஷேகம் பெற்ற அரசரானவன். அவனை கொன்றால் நம் மீது இரத்த பழி வரும். விட்டுவிடுவோம். ஆனால் நாம் அவரை கொல்லாமல் விட்டுவிட்டோம் என்பதை அவருக்கு தெரியப்படுத்துவோம் என்றான் தாவீது. அது எப்படி? நண்பர்கள் கேட்டார்கள். தாவீது பதில் சொல்லாமல் தரையில் தவழ்ந்து தவழ்ந்து சவுலின் அருகே வந்து அவனுடைய அங்கியின் நுனியை வெட்டினார். சிறுநீர் கழித்துக் கொண்டிருந்த சவுல் எதையும் அறியவில்லை. சவுல் குகையை விட்டு வெளியே வந்து தன் படைவீரர்களை நோக்கி போகையில் தாவீது அவரை அழைத்தான். அரசே, என் தலைவரே! சவுல் திடுக்கிட்டார். இது என்ன, தாவீதின் குரல் அல்லவா? மகனே தாவீது, இது உன் குரல் தானே? ஆம், நான் தான். ஏன் என்னை கொல்ல தேடுகிறீர்கள்? நான் உங்களுக்கு என்ன கெடுதல் செய்தேன்? உங்களுக்காக போரிட்டு உங்களுக்கு பல வெற்றிகள் பெற்று தந்தேன். இதுதான் தவறா? தாவீது கேட்டான். மகனே, நீ தவறொன்றும் செய்யவில்லையே. நீ எங்கிருக்கிறாய்? சவுல் கேட்டார். தாவீது சவுலுக்கு முன்னால் வந்து அவரை வணங்கினான். வணங்கிவிட்டு தன் கையில் இருந்த துணியை சவுலின் முன்னால் நீட்டினான். அரசே, மன்னியுங்கள், இது உங்கள் அங்கியிலிருந்து நான் வெட்டிய துண்டு. சவுல் திடுக்கிட்டான். தன் ஆடையின் தொங்கலை பார்க்க அதன் நுனி காணாமல் போயிருந்தது. இதை நீ எப்போது வெட்டினாய்? சவுலின் குரல் நடுங்கியது. கடவுள் உங்களை என்னுடைய குகைக்கு அனுப்பினார். அப்போதுதான் உங்கள் துணியை வெட்டினேன். தாவீது, அப்போது நீ என்னையும் கொன்றிருக்கலாமே, ஏன் கொல்லவில்லை? உங்கள் துணியில் வைத்த கத்தியை உங்கள் கழுத்தில் வைத்திருக்க முடியும் தான். ஆனால் நீர் கடவுளின் அருள் பெற்றவர். உம்மை கொல்வது கடவுளுக்கு எதிரானது. அதனால் தான் உம்மை கொல்லவில்லை, தாவீது சொன்னார். மகனே தாவீது, நீதான் உண்மையான நீதிமான். உன்னை இனிமேல் நான் தொந்தரவு செய்ய மாட்டேன். என்னை மன்னித்து விடு என்று சொல்லிவிட்டு சவுல் அகன்றார். ஆனால் அவர் மனம் திருந்தவில்லை. சில காலத்துக்கு பின் சவுல் மீண்டும் தாவீதை கொல்லும் வெறியுடன் தேடி அலைந்தான். தாவீது எசிமோனுக்கு எதிரே உள்ள அக்கிலா என்னும் மலைப்பகுதியில் ஒளிந்திருந்தார். அந்த செய்தி சவுலின் காதுகளுக்கு வந்தது. சவுல் தன் படைவீரர்களோடு அந்த அக்கிலா மலையருகே கூடாரம் அடித்தார். தாவீதின் நண்பர்கள் மூலமாக தாவீதுக்கு சவுல் தன்னை பிடிக்க வந்திருக்கும் செய்தி தெரிய வந்தது. செய்தி உண்மைதானா என்பதை அறிய அவர் கூடாரத்தை சென்று பார்ப்பது என்று முடிவெடுத்தார். நள்ளிரவில் எல்லோரும் உறங்குகையில் தாவீதும் அவருடைய நண்பர் ஒருவருமாக கூடாரத்தை அடைந்தன. கூடாரத்தினுள் சவுல் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தார். காவலர்கள் எல்லோரும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தன. தாவீதும் நண்பரும் மெதுவாக கூடாரத்துக்குள் சென்றன. அங்கு தொங்கவிடப்பட்டிருந்த சவுலின் ஈட்டியையும் தண்ணீரையும் குவளைகளையும் தாவீது கையில் எடுத்துக்கொண்டார். சவுலை கொல்லலாம் என்று சொன்ன நண்பனை தடுத்தார். வந்தது போல சத்தமில்லாமல் இருவரும் வெளியேறினார்கள். வெளியேறி தொலைவில் இருந்த மலையுச்சியில் இருவரும் ஏறின. மலையுச்சியில் நின்று தாவீது உரக்க கத்தினார். படைவீரர்களே, தூங்கு மூஞ்சிகளை விழித்தெழுங்கள். எங்கே உங்கள் படைத்தளபதி அப்னேர்? தாவீது கத்தினார். சவுலின் படைவீரர்கள் விழித்தெழுந்தன. யார் நீ? உனக்கு என்ன துணிச்சல் இருந்தால் எங்களை நோக்கி கத்துவாய்? வீரர்கள் கோபா கோபமாய் கேட்டன. துணிச்சலா? எனக்கு அது நிறையவே இருக்கிறது. என் துணிச்சலை பற்றி சொல்லதானே நான் உங்களை எழுப்பினேன், தாவீது சொன்னார். நீ யார் என்பதை முதலில் சொல். இல்லையேல் எங்கள் வாளுக்கு நீ இரையாவது உறுதி. உங்கள் அரசனை விழித்திருந்து காக்கத் தெரியாத நீங்களா என்னை கொல்லப் போகிறீர்கள்? நாங்கள் எங்கள் அரசனை காக்கவில்லையா? என்ன உளறுகிறாய்? வீரர்கள் வெகுண்டன.
இந்த சந்தடியில் சவுந்தலும் சவுலும் எழுந்தார். நீங்கள் போய் உங்கள் மன்னன் சவுலின் ஈட்டியும் தண்ணீர் குவளையும் அவருடைய அறையில் இருக்கிறதா என்று பாருங்கள். அது அங்கு இருக்காது, ஏனென்றால் அதை நான் தான் எடுத்து வைத்திருக்கிறேன். அது இப்போது என்னிடம் தான் இருக்கிறது தாவீது சொன்னார். சவுல் தாவீதின் குரலை அறிந்தார். மகனே தாவீது, நீதானது. என்னை கொல்லும் வாய்ப்பு கிடைத்தும் நீ இரண்டாம் முறையாக என்னை கொல்லாமல் விட்டுவிட்டாய். இனிமேல் நான் உன்னை கொல்ல மாட்டேன். நீ கடவுளின் அருள் பெற்றவன் தான் என்பதை நான் புரிந்து கொண்டேன். நீ என் மீது காட்டிய இரக்கத்தை நான் உன் மீதும் காட்டுவேன். நீ வலிமையானவன் தான். என் சந்ததியினர் மீதும் இரக்கம் காட்டு, அவர்களை கொன்று விடாதே. நானும் உன் சந்ததியினர் கொல்ல மாட்டேன் என்றார். அதன் பின் சவுல் தாவீதை கொல்ல தேடவில்லை. ஆனாலும் தாவீது தலைமறைவு வாழ்க்கை தான் வாழ்ந்து வந்தார். பெலிஸ்தீர்கள் மீண்டும் இஸ்ரேல் மீது போரிட தயாரானார்கள். சவுல் ஆண்டவரிடம் உதவி கேட்டார். ஆனால் ஆண்டவரின் ஆவி தாவீதின் மீது இருந்தது. அவர் சவுலின் அழைப்புக்கு பதில் தரவில்லை. கடவுளின் பதில் கிடைக்காததால் சவுல் நாட்டில் உள்ள குறி சொல்லும் மக்களை வரவழைத்தார். எனக்காக நீங்கள் ஒரு ஆவி எழுப்ப வேண்டும் சவுல் சொன்னார். யாருடைய ஆவி? குறி சொல்லிகள் கேட்டார்கள். சாமுவேலின் ஆவி. அவர் இங்கே நீதிமானாய் கடவுளின் பக்தனாய் இருந்தவர். பெலிஸ்தீர்கள் போரில் எனக்கு வெற்றி கிடைக்குமா என்பதை கடவுள் எனக்கு சொல்ல மறுத்துவிட்டார். எனவே நான் சாமுவேலிடம் கேட்டு தெரிந்து கொள்வேன் என்றார். குறிசொல்லிகள் சாமுவேலில் ஆவி எழுப்பின. சவுல் சாமுவேலின் ஆவியை கண்டதும் காலில் விழுந்தார். ஐயா, நீங்கள் தான் எனக்கு ஒரு பதிலை சொல்ல வேண்டும். நான் பெலிஸ்தியரோடு போரிட்டால் வெற்றி பெறுவேனா? சவுல் கேட்டார். சவுல், ஏன் என்னை தொந்தரவு செய்கிறாய்? ஆண்டவரின் ஆவி உன்னை விட்டு அகன்று போய் வெகு காலமாகிறது. நீ போரில் வெற்றி பெறப் போவதில்லை. தாவீது தான் அரசனாகப் போகிறான். அதை உன்னால் மாற்றவே முடியாது சாமுவேல் சொன்னார். சவுல் மனம் கசந்து அழுந்தார். போர்க்காலம் வந்தது. பெலிஸ்தியர்கள் வந்து சவுலின் படையினரோடு போரிட்டார்கள். சவுலும் அவருடைய பிள்ளைகளும் அந்த போரில் கொல்லப்பட்டார்கள். கடவுளின் விருப்பத்திற்கிணங்க தாவீது இஸ்ரேலருக்கு அரசரானார்.